உயில் எழுதுறதுடைய முக்கியத்துவத்தையும் அதன் நன்மைகளை பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உயிலுடைய முக்கியத்துவம் சொத்துக்களை தெளிவா பகிர்ந்தளிக்க உதவுது. ஒருத்தர் தன்னுடைய மறைவுக்கு அப்புறமா அவருடைய சொத்துக்களான நிலம், வீடு, பணம், நகைகள் இது எல்லாமே யாருக்கு எப்படி பகிரப்படணும் அப்படிங்கறத இந்த உயில் தெளிவா குறிப்பிடுது. இது குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்படக்கூடிய குழப்பங்களையும் சண்டைகளையும் தவிர்க்க உதவுது. ரெண்டாவது, உயில் மூலமா ஒருத்தர் தன்னுடைய மனைவி, குழந்தைகள் அல்லது பெற்றோருக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். குறிப்பா சின்ன குழந்தைங்க இருக்கிற குடும்பங்கள்ல அவங்களுடைய எதிர்காலத்துக்காக அந்த சொத்துக்களை ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மூணாவது, சட்ட ரீதியான பிரச்சனைகளை அவாய்ட் பண்ண முடியும். உயில் இல்லை அப்படின்னாலே சொத்துக்கள் பகிரப்படுறது சட்டப்படி முடிவு செய்யப்படும். இது நீண்ட நேரம் எடுக்கக்கூடிய மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஸோ உயில் எழுதி வச்சோம் அப்படின்னா இந்த சிக்கல்களை அவாய்ட் பண்ணலாம். நாலாவது, தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றும். ஒருத்தருக்கு தன்னுடைய சொத்துக்களை குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம தொண்டு நிறுவனங்களுக்கோ நண்பர்களுக்கோ அல்லது வேறு நபர்களுக்கோ வழங்க விருப்பம் இருக்கலாம். ஸோ இதையும் ரொம்ப தெளிவா அந்த உயில்ல சொல்லிடலாம். இதோடைய முக்கியத்துவம் பார்த்தாச்சு. நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மன அமைதி. உயில் எழுதுறது உங்க சொத்துக்கள் உங்க விருப்பப்படி பகிரப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்குது. இது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். ரெண்டாவது, குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்கும். சொத்து பகிர்வு தொடர்பான பிரச்சனைகள் குடும்பத்துல பிளவுகளை ஏற்படுத்தும். ஸோ உயில் அப்படிங்கிற விஷயம் இதை நிச்சயமா அவாய்ட் பண்ணிடும். அடுத்தது, உயில் இல்லை அப்படின்னா சொத்து பகிர்வு நீதிமன்றத்துல முடிவு செய்யப்படலாம். இது நேரத்தையும் வழக்கறிஞர் கட்டணம் போன்ற செலவுகளையும் அதிகரிக்கும். ஸோ உயில் அப்படிங்கறத இந்த செலவுகளை எல்லாம் மிச்சப்படுத்தும். சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கிற பட்சத்துல அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒரு பாதுகாவலரை நியமிக்கவும் அவங்களுக்கு சொத்துக்களை ஒதுக்கவும் உயில் உதவுது. உயிலை எந்த நேரத்திலையும் மாற்றலாம் அல்லது புதுப்பிக்கலாம். உங்க வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப இதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, இந்த உயில் எப்படி எழுதுறது? ஃபர்ஸ்ட் தெளிவா எழுதணும். உங்க சொத்துக்கள் அது யாருக்கு எப்படியெல்லாம் பகிரப்படணும் அப்படிங்கறத தெளிவா சொல்லணும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாம இருக்க விரிவா எழுதுறது ரொம்ப நல்லது. சாட்சிகளுடைய கையொப்பம். உயில சட்டப்படி செல்லுபடியாக்க 2 சாட்சிகளுடைய கையொப்பம் வேணுங்க. இவங்க உங்களுடைய சொத்து பகிர்வுல எந்த பயனையும் பெறாதவர்களா இருக்கணும். அடுத்து வழக்கறிஞருடைய உதவி. ஒரு வழக்கறிஞருடைய உதவியோட உயிலை எழுதுறது சட்டப்படி சரியா இருக்க உதவும். இது எதிர்காலத்துல எந்த பிரச்சனையும் ஏற்படாம தடுக்கும். அடுத்ததா உயிலை பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்கணும். முக்கியமா இந்த வங்கி லாக்கர் அல்லது வழக்கறிஞர் அலுவலகம் இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க வைக்கலாம். சோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அதோடைய இருப்பிடத்தை கண்டிப்பா சொல்லணும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த உயில் எழுதுறதின் மூலமா நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும்.